நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எனக்கு நன்மையான காரியங்கள் நடக்கலை அப்படின்னு எதிர்பார்ப்போட, நல்ல காரியம் நடக்காதா அப்படின்னு எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் வந்து கொடுக்குற வார்த்தை என்ன அப்படின்னா, நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். தூர தேசத்திலிருந்து வரும் நற்செய்தி விடாய்த்த ஆத்துமாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம். இப்போ தாகத்தோடு இருக்கிறாங்க. தாகத்தோடு இருக்கிற ஒரு ஒருத்தருக்கு வந்து நம்ம வந்து குளிர்ந்த தண்ணீர் கொடுக்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அது ரொம்ப அது வந்து தாகம் உள்ளவங்களுக்கு அந்த தண்ணீரை பார்க்கும்போது அவங்க வந்து அந்த தாகத்தை தீர்க்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி எனக்கு நன்மையான காரியங்கள் நடக்கலை அப்படின்னு ஏக்கத்தோடு காத்திருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நற்செய்தி வந்து தூர தேசத்திலிருந்து வரும் அப்படின்னு ஆண்டவர் வந்து நமக்கு வந்து வார்த்தை கொடுத்துருக்காங்க. சில பேருக்கு அது தூர தேசத்திலிருந்து வரலாம். சில பேருக்கு நீங்கள் இருக்கிற இடத்துல இல்லாமல் வெளி இடத்துல இருந்து அதை மாதிரி நற்செய்தி வரும். அந்த நற்செய்தி ஒரு வேலையாக இருக்கலாம், இல்லை ஒரு திருமண வரனாக கூட இருக்கலாம், இல்லை வர வேண்டிய பணம் உங்களுக்கு வர வேண்டியது வந்து சேரலாம். இப்படி நீங்கள் என்ன காரியத்துக்காக எதிர்பார்ப்போடு இன்னும் வந்து எனக்கு நடக்கலை, இந்த காரியம் எனக்கு நடக்கலை, இந்த காரியம் எனக்கு நடக்கணும்னு எதிர்பார்ப்போடு எதுக்காக காத்து கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தில் உங்களுக்கு வந்து ஒரு நற்செய்தி வரும் அப்படின்னு ஆண்டவர் வந்து இன்றைக்கி வார்த்தை கொடுத்துருக்காங்க. நாம் விசுவாசத்தோடு ஆண்டவருடைய வார்த்தையை எதிர்பார்ப்போம். அதாவது வர இருக்கிற நற்செய்தி வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டாக வந்து இருக்கும். திருப்பு முனை திருப்பு முனையாக வந்து அது வந்து உங்களுக்கு அமையும். மோசேயை தேவன் அவருடைய திட்டத்திற்கு அவர் அழைக்கும்போது அது அவருடைய லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டாக வந்து அவருக்கு வந்து அமைந்தது. யோசேப்பு அவருடைய சொந்த சகோதரர்கள் சகோதரர்களால் குழியில் தள்ளப்பட்டு அப்புறம் அடிமையாக விற்கப்பட்டு அவர் ஒரு கஷ்டத்தின் பாதையில் ஒரு வனாந்தர வாழ்க்கையில் அவர் வந்து நடத்தப்பட்டு வந்தார். ஆனால் ஒரு நாள் அவருக்கு ராஜாவாகிற வாய்ப்பு வந்து கிடச்சது. அது அவருடைய லைஃப்பில் வந்து பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட். எஸ்தர் ராஜாத்தியை எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு வந்து அப்பா அம்மா கூட கிடையாது. ஆனால் தாய் தகப்பன் இல்லாத அந்த பெண்ணை வந்து ஆண்டவர் வந்து ஒரு ராஜாவுக்கு மனைவியாக வந்து ஆண்டவர் உயர்த்தினாங்க.
அன்னாள் குழந்தை இல்லாமல் பல வருஷங்களாக ஒரு குழந்தை பிறக்காதா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு வந்து இருந்தாங்க. ஒரு நாள் ஆண்டவர் அன்னாளை நினைத்தருளி அவருக்கு சா அவளுக்கு சாமுவேல் அப்படிங்கிற குழந்தைய கொடுத்து ஆண்டவர் வந்து ஆசீர்வதிச்சாங்க. இப்படி நீங்கள் என்ன நன்மைக்காக எதிர்பார்ப்போடு ஆண்டவர்கிட்ட காத்திருக்கீங்களோ அந்த நன்மை உங்கள் உங்களுக்கு வந்து வந்து சேரும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.